ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி. குற்றமற்ற கொள்கை என்றால் என்ன என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
இங்கே வேட்பத்தாம் சொல்லி பிற சொல் பயன்கூடல் மாட்சியின் மாசற்றார் கோல். பிற சொல் நல்ல கருத்தாந்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான்டா குற்றமற்ற கொள்கைன்னா. பண்புள்ள மக்கள் இருப்பானா, இவன் பெரிய மனுஷன், இவனுக்கு என்ன தெரியுன்றான். அப்பயே தெரிஞ்சுக்கலாம், சரி இது வந்து மணி ஏறலன்னு அர்த்தம். பயிர் என்ன செய்யும், நெல்லம் பயிர் என்ன செய்யும், விரைச்சிக்கிட்டே நிற்கும். அப்போ என்ன செய்வான், பால் ஏற ஏற மணி ஏற ஏற அப்படியே வளையும். அப்போ தான் நல்ல பண்புள்ள மக்கள்னு சொல்லுவான். தான் மகிழும்படி சொல்லுவான். பண்புள்ள மக்கள் சொன்னால், சான்றோர்கள் சொன்னால் அதை நுட்பமான விஷயத்தை ஏற்றுக்கொள்வான். பிற சொல் பயன்கொடல் மாட்சியின் மாசற்றார் கொள்வான். பிற சொல்ல நல்ல கருத்துக்கள்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவனுக்கு என்ன செய்வான், அறவேக்காடு கல்வி இல்லாதவன் சில நூல்களை படித்து சில பட்டம் பெற்றிருப்பான். இவனுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்குன்றுவான், இவனுக்கு என்ன தெரியுன்றான். ஹே, எவ்வளோ பெரிய அறியாமை தெரியுமா அது? அவனிடம் சில கருத்துக்கள் இருக்கலாம், நன்மை இருக்கலாம். பிறர் மதிக்க கற்றுக்கொள்வதே பட்டத்தின் சிறப்படான். சாதாரண கை நாட்டை மதித்து அன்பு காட்டுகின்றவன் சிறந்த பட்டதாரி. இவனுக்கு என்ன தெரியும், இவன் பேச்சை கொண்டு அவசியம் நினைக்கிறானா, அவன் சரியானது இல்லை, இவனை விட அவன் மோசமானவன். சாதாரண மனிதனும் விஷயம் இருக்கும், அவனையும் மதிக்க வேண்டும். அந்த அறிவு யாருக்கிட்ட இருக்குன்னா, வேட்பத்தாம் சொல்லி பிற சொல் பயன்கொடல் மாட்சியின் மாசற்றார் கோல். உயர்ந்த பண்புள்ள மக்கள் தான் அவனிடமும் சில கருத்து இருக்கும். நல்ல கருத்துக்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவனை அந்த அறிவுரையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.